இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இது நான் சாட்டர்டே என்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணேன், எனக்கு எவ்வளோ செலவாச்சு, பாதி மாதம் வந்து கடந்துட்டோம் இல்லையா, இந்த பாதி மாதத்துக்கு என்னோடய ப்ரீ பட்ஜெட்டை வந்து நான் எப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவில் எந்த பார்ட்டையுமேவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன விஷயங்கள் வந்து உங்களுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்க ஆரம்பிக்கிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் சாட்டர்டே சண்டே இந்த 2 நாளுமேவும் வீட்டுக்கு என்னென்ன தேவை, எது இருக்குது இல்லை அப்படின்னு எல்லாத்தையுமேவும் செக் பண்ணி வாங்கி வச்சுருக்குவேன். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்குறதுக்கு போயிருந்தேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், புடலங்காய் வாங்கியிருக்கிறேன். ஒரே ஒரு காலிஃப்ளவர், வெண்டைக்காய் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். ஃப்ரூட்ஸில் வந்து கொய்யா பழமும் திராட்சையும் வாங்கியிருக்கிறேன். 1 கிலோ வந்து உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கிறேன். கொய்யா பழமாக சாப்பிட்றத விட எங்களுக்கு காயாக சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால் எப்போவுமே காயாக இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன். அதுக்கப்புறமா பக்கத்து ஷாப்பில் என்னென்ன வாங்குவோமோ அதையுமேவும் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். கம்ஃபர்ட் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் குழந்தைங்களுக்காக 2 பிஸ்கட் பாக்கெட்டு, 2 கேக்கு, ஊறுகாயில் வந்து இந்த 10 ரூபா ஊறுகாய் தான் வாங்குவேன். இந்த பிரியா பிராண்டோட இந்த இஞ்சி ஊறுகாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமேவும் 2 பாக்கெட் வந்து வாங்கியிருக்கிறேன். ப்ரூ வந்து 2 ரூபா பாக்கெட் தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் யாராவது நோட் பண்ணியிருக்கிறீங்களா? இப்போ 2 ரூபா பாக்கெட்டில் அந்த குவான்டிட்டி வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. அதனால தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் 5 ரூபா பாக்கெட் வந்து வாங்கி ட்ரை பண்ணேன். அது ஓரளவு பரவாயில்ல, 2 தடவை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா விம் லிக்யூட் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அரிசியுமேவும் தேவைப்பட்டுச்சு. சாப்பிட்ற அரிசி வந்து 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இட்லி அரிசியும் முடிஞ்சு போச்சு. டிமார்ட் போவோம் போவோம்னு சொல்லிட்டு போகவே முடியலை. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, தம்பியை இப்போல்லாம் கூட்டிகிட்டு போக முடியல. அவன் வெரி ஆக்டிவாக இருக்கிறான். அவன் வந்து ஓடிடுறான். அவனை பார்க்கவா நான் வந்து பொருள் எடுக்கவா அப்படின்ற மாதிரி தெரியலை. ஹஸ்பண்டுமேவும் ஊருக்கு போயிருந்தாங்க. அதனால் 1 கேஜி மட்டும் வாங்கிட்டு வந்து ஊற வச்சுறேன். கையோட அரைச்சி வச்சிடலாம், இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான்வெஜ் வாங்கி சமைக்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்த ப்ரீ பிளான் ஒர்க் எல்லாமேவும் இன்றைக்கி முடிச்சுக்கிட்டேன். நான்வெஜ் சமைக்கணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வேணும்ல, அதனால் தான் நான் வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா. அதோட மொத்த அமௌண்ட்டுக்கான பில்லு 608 ரூபா வந்து ஆயிருக்கு. அதை வந்து நான் பிரித்து வந்து எழுதியிருக்கிறேன். என்னோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் பிரித்து எழுதியிருக்கிறேன். 2 ஃப்ரூட்ஸுக்காக 297, டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக 155, ரைஸ்க்காக 156 ரூபா வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா ப்ரீ பட்ஜெட் சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து நான் பால் பில்லை வந்து பே பண்ணிட்டேன். 900 ரூபா பாலுக்கான அமௌண்ட் கொடுத்துருக்கிறேன். ஆனால் நான் யூஸ் பண்ணது வந்து 634 ரூபா. இதில் பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குது. அதே மாதிரியே கரண்ட் பில்லுக்கு 2000 ரூபா பட்ஜெட்டில் கொடுத்துருக்கிறேன். நான் யூஸ் பண்ணது வந்து 672 ரூபா. இதுலேயும் பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குது. இதை வந்து நான் 1000ஆக எடுத்துக்கிட்டு பண்ண போகிறேன் சேவிங்ஸை வந்து. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு 1000 ரூபாய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எதுக்காவது யூஸ் பண்ணிக்குவோம், இல்லை அப்படின்னா ஃபைனலாக சேவிங்ஸில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
இன்கமுமேவும் வந்துருச்சு. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த தடவையும் ஐடி கட் பண்ணி சேலரி வந்து 47 தான் வந்திருக்கு. அது போக எக்ஸ்ட்ரா இன்கமாக 10,000 வந்து மந்த்து ஃபஸ்ட் டேவும் வந்துச்சு. அதனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பேர்டனும் இல்லாமல் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இந்த மொபைல் பில் இன்னும் பே பண்ணல, இனிமேல் தான் சங்கம் செலவுக்காக கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, பேலன்ஸ் வந்து தேவைப்படும். இப்போது என்னோட ரெண்டு எக்ஸ்பென்சஸில் எனக்கு மிச்சமாச்சு இல்லையா, ரெண்டையும் நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 600 ரூபாய் வந்து மிச்சமாகுது. இதை வந்து நான் அப்படியேவும் என்னோட சேவிங்ஸாக ஆட் பண்ண போகிறேன் சாட்டர்டேக்கானது. இப்போது மணி சேவிங் சார்ட் எடுத்து நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்னோட சார்ட்டில் வந்து நல்லாவேவும் நிறைய அமௌண்ட்டை வந்து நான் டிக் மார்க் கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள். இப்படி பண்ணும்போது நம்ம வந்து இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். வந்து ஒரு நாளைக்கு 2-3 சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நமக்குள்ளே இருக்கும். டே 28 வந்து 25 ரூபாய் கொடுத்துருக்குறேன். ஆல்ரெடி நேற்று 5 ரூபாய் ஆட் பண்ணதுனால இன்றைக்கி 20க்கு டிக் பண்ணியாச்சு. அப்புறம் இருக்கிற 50 ரூபா, அப்புறம் நியூ சேலஞ்சில் வந்து ஒரு 30 ரூபா ஆட் பண்ண போகிறேன். இங்கே டோட்டலாக நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 100 ருபீஸ் ஆயிடுச்சு. பேலன்ஸ் 500 இருக்கு இல்லையா, அதில் நான் டோட்டலாக இருக்கிற 5 500ஐயுமேவும் நான் வந்து டிக் மார்க் கொடுக்க போகிறேன். அப்படி கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னோட சண்டேக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து அப்படியே அப்படியே முடிஞ்சிடும். நான் இதுக்கப்புறமா சண்டேக்கான சேவிங்ஸ் வந்து பல்காக தான் இருக்கும் இதே மாதிரியே. அப்படி பண்ணும்போது டெய்லி வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதில் 2-3 வந்து டிக் ஆயிரும். இன்றைக்கி டேட் வந்து 8ஆம் தேதி ஆயிடுச்சு இல்லையா, இப்போ வரைக்குமே 3 சண்டே வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் அந்த 3 சண்டேக்கான அமௌண்ட்டை வந்து இனிமேல் எடுத்து வைக்கணும் அப்படின்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக நான் பண்ணதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் உங்களோட சேலஞ்சை வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் உங்கள் சேலஞ்சை வந்து நீங்கள் சீக்கிரமாகவும் கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் என்ன அமௌண்ட் சேலஞ்சுக்காக கொடுத்துருக்குறீங்களோ அதை கரெக்டாகவும் உங்களால் பண்ண முடியும். அதனால் உங்களோட ப்ரீ பட்ஜெட் போடும்போதேவும் எது எதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸஸாகவே பண்ணுங்கள். எக்ஸஸாக வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளால் சேவிங்ஸும் பண்ண முடியும். எல்லாத்தையுமேவும் கமிட்மெண்ட்டு, இஎம்ஐ, லோன் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம சின்ன சின்னதான ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற சந்தோஷத்தை வந்து இங்கே இழந்துக்கிட்டே இருக்கிறோம். சின்ன சின்னதாக நம்ம சேமித்தாலும் அது நம்மளோட பணம். என்னைக்காச்சும் ஒரு நாள் திடீர்னு அந்த மாதத்துலேயே ஒரு எமர்ஜென்சி வருது, கையில் காசு இல்லை, யார்கிட்டயோ போய் கேட்குறதுக்கு நம்ம சேமித்த பணம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். இப்போ வந்து நான் ரெண்டே ரெண்டு எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான் பல்காக பண்ணதை வந்து ரெடியூஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. கரண்ட் பில் ஒன்று, மில்க் ஒன்று. இப்போது நான் கேஸுக்காக இந்த மாதம் வந்து அமௌண்ட் எடுத்து வைப்பேன். அப்போது அந்த கேஸுக்காக அமௌண்ட் எடுத்து வைக்கிறது என்னோடய சேவிங்ஸில் தான் ஆட் ஆகும்.
ஆனால் அதை வந்து சேவிங்ஸ் சொல்லிட்டு அடுத்த மாதத்தை வந்து நம்ம செலவும் பண்ணிடக்கூடாது. செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து உள்ள மாதத்துக்கு வந்து திடீர்னு நம்மளுக்கு கேஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து அடுத்த மாதம் அதுக்கடுத்த மாதம் சொல்கிறேன் இல்லையா, அப்போது நான் ஃபுல் பேமெண்ட்டையும் வைக்கிற மாதிரி இருக்கும். எது எது எந்த இதுக்காக யூஸ் பண்ணணுமோ அந்த பணம் அதுக்காக யூஸ் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுறோம், அந்த பிளான் படி கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் நம்மளோட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகும். என்னோட கோல் என்ன வச்சுருக்கிறேன், அட்சய தீதி அன்னைக்கு 1 கிராம் வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சேமிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக என்னால் வாங்கியிருக்க முடியும், உங்களாலையும் வாங்கியிருக்க முடியும் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. நீங்கள் அட்சய தீதி அன்னைக்கு கோல்டு வாங்குறதுக்காக எந்த மாதிரியான சேமிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எந்த Challenge வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சாக்ரிஃபிஷன் பண்ணணும் அப்படின்னா தான் ஒரு விஷயம் கிடைக்கும். அப்படி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நானும் நம்ம எல்லாருமேவும் சேர்ந்து தெரிஞ்சுக்கிறோம். சாட்டர்டே சண்டே எப்போவுமேவும் வீக் டேஸ்க்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்குவேன். அப்படின்னா தான் காலையில் வந்து பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எல்லாருமேவும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்கிறீங்க. மண்டேலேருந்து நான் வந்து ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு கொஷின் வந்து கேட்டிருக்கிறீங்க. இதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. சாரி, தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. என்ன கேட்குறேன் அப்படின்னா, தம்பி மட்டும் எப்படி ஒயிட்டாக இருக்கான் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு கொஷினா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. உங்களோட மதர் இன்லா ஃபேமிலி வந்து ஒயிட்டாக இருப்பாங்களா அப்படின்னு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்டேவும் சின்ன வயசில் ஒயிட்டாக தான் இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் வந்து ஒர்க்கு போகிறதுனால யாருனாலும் எப்படினாலும் ஆக தானே செய்வாங்க. அப்புறம் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நேரம் குழந்தைங்க வந்து ஒயிட்டாக பிறக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் சாப்பிட்ணுமோ அது எல்லாமே பாப்பாவுக்கு சாப்பிட்டா. அவன் வந்து பிறக்கும் போது கலராக தான் இருந்தா. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அப்படியே கலர் டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் முக்கியம் கிடையாது, நம்ம எப்படி என்ன சொல்லி குழந்தைங்களை வளர்க்குறோம் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. இதே இது தம்பியை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவனுக்கு எதுவுமே என்னால் சாப்பிட முடியலை. அப்படி சாப்பிட்டாலும் உடனே வாமிட்டிங் தான் வரும். அதனால அவனுக்கு பார்த்து பார்த்து எதுவுமே பண்ணல. அதனாலேயோ என்னவோ அவன் வந்து அவ்வளோ கலராக பிறந்திருக்கிறான். நான் வந்து இன்னொரு விஷயமும் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நிறைய தடவை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் பாப்பா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பாப்பா தான் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் ஃபைனல் வரைக்கும். அதே மாதிரி பாப்பா தான் எங்களுக்கு வந்து பிறந்தா. தம்பி பிறந்திருக்கும் போதும் அப்படிதான். நீங்கள் ஏதாச்சும் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நம்பிக்கையை மட்டும் கைவிட.